வேலூரில் மர்மமான முறையில் உயிரிழந்த பாஜக பிரமுகர் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என அவரது மனைவி மற்றும் பாஜகவினர் குற்றம் சாட்டி அரசு மருத்துவமனையை முற்றுகையிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. வேலூர் மாவட்டம் கேவிக்குப்பம் பாஜக மேற்கு ஒன்றிய மாவட்ட கோவில் மேம்பாட்டு பிரிவு மாவட்ட செயலாளர் விட்டல்குமார் நேற்று மாலை சென்னாங்குப்பம் என்ற இடத்தில் மர்மமான முறையில் உயிரிழந்து கிடந்துள்ளார். இதுகுறித்து அவரது மனைவியும் பாஜகவினரும் விட்டல்குமார் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என கூறியுள்ளனர். ஆனால் போலீசார் விபத்தில் விட்டல்குமார் உயிரிழந்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் விட்டல்குமார் உயிரிழப்பை கொலை வழக்காக பதிவு செய்ய கோரி அடுக்கம்பாறை அரசு மருத்துவமனையில் பாஜகவினர் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.